வாங்க, நான் உங்கள் காட்டு பையன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்? நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் நாட்டுக்கோழி சந்தையில் தான் இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த வாரம் என்னென்ன சேவல் வந்திருக்கு, உயிரிடை என்ன விலை, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சேவலில் என்ன விலைக்கு போகுதுங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இதுதான் நம்ம ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நீங்கள் சப் இந்த வாரம் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழி இது மாதிரி கோழிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நார்மலாக தாங்க வந்துருந்துச்சு. இந்த வாரம்லாம் பார்த்திங்கன்னா பண்டிகையெல்லாம் முடிஞ்சிருது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரிங்க நிறையா வந்திருந்தாங்க. கோழி வரத்து ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இருபது முப்பது ரூபா போன வாரத்தோட இந்த வாரம் அதிகமாக போச்சுங்க. சேவல்லாம் வந்து பாருங்கள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்க. சேவலும் இருக்குது, விலையுமே இருக்குது. இது மாதிரி நல்லா பெரிய சைஸு ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ சைஸு சேவலாம் வந்து பார்த்திங்கன்னா கிலோ வந்து ஐநூற்றம்பது ரூபா வரைக்கும் எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மூணு கிலோ நாலு கிலோ இது மாதிரி இந்த சேவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டுக்காக கொண்டு வருவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி சேவலாம் வந்து பார்த்திங்கன்னா பறவை இல்லாத சேவலாம் வந்து பார்த்திங்கன்னா கறியாக கொடுத்துட்றாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆறுநூறுவா வரைக்கும் கூட எடுத்துக்கிறாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மூணு கிலோ நாலு கிலோ நாலரை கிலோ மூன்றரை கிலோ இது மாதிரி வெயிட் வருது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு கொஞ்சம் அதிகமாக கொடுத்து எடுத்துக்கிறாங்க. ஒரு ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ இது மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நானூறு நானூற்றம்பது இது மாதிரி எடுத்துக்கிறாங்க. ஒரு கி கோழிக்கு வந்து பார்த்திங்கன்னா கேட்டு காசு இருபது ரூபா வசூல் பண்ணுறாங்க. உள்ள சந்தைகளை கொண்டு வந்தோம்னா சந்தைக்கு முன்னாடியே கூட நிறைய இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா இதில் கன்னி வடையுமே இருக்குதுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சேவலமே இருக்குது. வெடை கோழியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை கிலோ ஒன்றே முக்கால் ஒன்றே கால் ஒரு கிலோ இது மாதிரி சைஸில் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெருவடை கோழியாக தான் இருக்குது. கறியாக இருந்தாலும் சரிங்க, இல்லை வளர்ப்புக்காக வேணும் அப்படின்னாலும் சரிங்க, நம்ம கோணாவர சந்தைக்கு வந்தோம்னா இது மாதிரி எடுத்துக்கலாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா இடவட்ட கோழி நிறையா இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்க. இதில் சேவலும் இருக்குது, விடையும் இருக்குது. சேவலாம் வந்து பார்த்திங்கன்னா மூணு கிலோ நாலு கிலோ சைஸில் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அறநூறுவா சொல்கிறாங்க. ஒரு கிலோ வந்து பார்த்திங்கன்னா அறநூறுவா சொல்கிறாங்க வியாபாரிங்க. வியாபாரிகிட்ட நம்ம வாங்கினோம்னா கிலோ அறநூறுவா ரேட்டுங்க. அதே மாதிரி காட்டுக்காரர்கிட்ட நம்ம வந்து இப்போ எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நானூற்றம்பது நானூற்றி இருபது நானூற்றி முப்பது நானூறு இது மாதிரி ரேட்டுக்கு தான் எடுத்துக்கிறாங்க. கூடுதலாக நம்ம வாங்கணும் அப்படின்னா நம்ம காட்டுக்காரர்கிட்டயே வாங்கிக்கிட்டோம்னா வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நம்ம ரேட்டு கொஞ்சம் கரெக்டாக வாங்கிக்கலாம். வியாபாரிகிட்ட நம்ம வந்து வாங்கும்போது பார்த்திங்கன்னா கூடுதலாக ரேட்டு கொடுத்தா வாங்கி வாங்க முடியும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கோழி வாங்கணும் அப்படின்னா காலையில் நேரமாக வந்தீங்கன்னா நம்ம நேரடியாக நம்ம காட்டுக்காரர்கிட்டயே பார்த்து வாங்கிக்கலாங்க. கறிக்காக இருந்தாலும் சரிங்க, வளர்ப்புக்காக இருந்தாலும் சரி. நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க, க வளர்ப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வளர்த்து கறிக்காக விற்கலாம்னு பண்ண வைக்கலாம்னு இருக்கோம், இது மாதிரி கோழி வேணுமான்னு நிறைய நம்பர் கே கமெண்ட் பண்ணுறீங்க. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் நேரமாக வந்தீங்கன்னா நம்ம கன்னியோடையாக பார்த்து நம்ம பெருஞ்சாதி கோழியாக வந்து பார்த்து நம்ம எடுத்துக்கலாங்க. சுற்று வட்டாரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம கொங்கணாவரம் சனிக்கிழமை நடக்கிற சே கோழி சந்தை தான் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெரிய சந்தை. ஆட்டு சந்தை இருக்குது, கோழி சந்தை இருக்குது, சேவல் சந்தை இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கசாப்பு கடைக்காரர் வாங்கி வச்சுருக்காங்க.
இவங்ககிட்ட வந்து வாங்கும்போது நம்ம பார்த்திங்கன்னா அவங்க ரேட்டு ஒரு லாபம் வச்சு தான் கொடுப்பாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா நானூறு, நானூற்றம்பது, நானூற்றி எழுபது. இந்த கோழியோட சைஸு வெயிட்டு பொறுத்துங்க. ரெண்டு கிலோ மூணு கிலோ இது மாதிரி சொல்லியிருந்தீங்களா, அது மாதிரி கோழி வந்து வெயிட் நல்லா வெயிட்டாக இருந்துச்சுன்னா அந்த ஓரளவுக்கு ரேட்டு கொடுத்து எடுத்துக்கிறாங்க. மீதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நானூறு நானூற்றம்பது ரூபா வரைக்கும் போகுதுங்க. பொட்டையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றம்பது ரூபா நானூறுரூவா இது மாதிரி விலைக்கு எடுத்துக்கிறாங்க. நம்ம வியாபாரிகிட்ட வாங்கினோம்னா ரேட்டு கூடுதலாக தான் கொடுக்கணும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கோயில் விசேஷங்களுக்கு இது மாதிரி தே கறிக்கு தேவைன்னா.
ஒரு வண்டி கூட வரல வியாபாரிங்க. கம்மியாக கேட்குறாங்க, எடைக்கு வாங்குறதால வந்திருக்கிறாங்க. மொத மாதிரி எடுக்கிற ஆளுங்க இல்லை.
வந்து எடுத்துக்கலாம் வா.
ஏடா போறதே போற, எடுத்து விட்டா கூட இவனுங்கிட்ட கூட கொடுத்துக்கலாம்.
மூளைப்பாந்த மரத்துக்கு இதுல எடுத்துட்டு போயிடலாம்டா.